ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து காட்டு நெல்லிக்காய் எடுத்துருக்குறோம். இது வந்து அந்த மீடியம் சைஸு, ரொம்ப கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கிற நெல்லிக்காயை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சைஸில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸு நெல்லிக்காவாக இருந்தால் உங்களுக்கு நாட்டு நெல்லிக்காவாக இருக்கும். அதனால் இதே மாதிரி சின்னதாக செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டீமர் இருக்குது அப்படின்னா ஸ்டீமர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். அது வந்து அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து நெல்லிக்காய் வந்து கழுவி நல்லா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து தொடச்சிட்டு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தண்ணி சூடாயிரும். இப்போ நெல்லிக்காவை வந்து 2 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கை போட்டு நல்லா 2 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா 2 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி வந்து ஒரு நல்ல காட்டன் துணியை எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்க தண்ணி எதுவுமே இல்லாமல், ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா இதை போல் ஒன்று ஒன்றா நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காயில் ஈரம் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நம்ம நீட்டாக தொடச்சிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்தா எல்லா நெல்லிக்காயும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். நீங்கள் ஸ்டீமர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸ்டீமர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ 10 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து 10 நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
இனி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் தான் நமக்கு எடுத்து அந்த சீடை எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து ஒத்த ஒத்தையாக எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வெடித்து வெந்திருக்கு. கொஞ்சம் நல்லா ஆறட்டும், அதை வெயிட் பண்ணலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து வேக வச்சது நல்லா ஆறிட்டு இந்த டைமில் வந்து நம்ம இதை ஒன்று ஒன்றா அடத்து எடுத்துடலாம். உள்ளே இருக்க சீடை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், கையை எடுத்து ப்ரெஸ் பண்ண உடனே அப்படியே வந்து நமக்கு இதை போல் அடர்ந்து வந்துடும். நல்லா வெந்திருக்கிறதுனால இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து லைட்டாக இருக்க ப்ரெஸ் பண்ணால் போதும். இதே போல் நம்ம அவ்வளோ நெல்லிக்காயும் சீடை ஃபுல்லாக அடத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அவ்வளோ அடத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் அவ்வளோ நம்ம சீட்லேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு அவங்கவுங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒருக்கா நல்லா இதை போல் குலுக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இனி வந்து அடுப்பில் வச்சு வேக வைக்க போகல. இப்போ இதில் வந்து மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து வத்தல் பொடி, 1.5 டீஸ்பூன் வந்து அந்த கடுகும் வெந்தயமும் சேர்த்து நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த பொடி. இது வந்து நான் ஏற்கனவே கொடுத்த அந்த ஊறுகாய் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன், மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நான் போடலை. இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு எடுத்து வெறும் கடாயில் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது அவ்வளோத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையுமே வந்து மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒருக்கா இதை போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி, அப்புறமா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். நம்ம இப்போ இதில் வினிகர் எதுவுமே சேர்க்கலை, கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து வெயிலில் வைக்க போகிறோம். ஒரு 2 மணி நேரம் இருந்து 3 மணி நேரம் வரைக்கும் வைக்கலாம். இதை வந்து வெயிலில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து ரெண்டாவது நம்ம குக் பண்ணலை, எண்ணெய் எல்லாம் சேர்த்து மசாலா எல்லாம் சேர்த்த அப்புறம் நல்லா வெயிலில் வச்சு ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெயிலில் வைக்கிறதுக்கு முன்னாடி மசாலா அப்புறம் உப்பு எண்ணெய் எல்லாமே வந்து நம்ம நெல்லிக்காயோட நல்லா கோட் ஆகணும். அந்தளவு நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிலில் வச்சிடலாம்.
Yeah.